கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் இனிய வாழ்த்துக்கள். இன்றைய தியானத்திற்காக ஜெபித்த பொழுது தேவன் தந்த வசனம் ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் முப்பத்தி எட்டாம் அதிகாரம் ஐந்தாம் வசனம். நீ போய் எசேக்கியாவை நோக்கி, உன் தகப்பனாகிய தாவீதின் தேவனாயிருக்கிற கர்த்தர் சொல்லுகிறது என்னவென்றால், உன் விண்ணப்பத்தை கேட்டேன், உன் கண்ணீரை கண்டேன், இதோ உன் நாட்களோடே பதினைந்து வருஷம் கூட்டுவேன். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நம்முடைய விண்ணப்பங்களை கேட்கிற தேவன். நம்முடைய விண்ணப்பங்களை கேட்டு நம்முடைய தேவைகளை சந்திக்கிற தேவன், நம்மை தீமை நின்று விடுவிக்கிற தேவன், நம்மை ஆசீர்வதிக்கிற தேவன். எசேக்கியா ராஜா வியாதிப்பட்டு மரணத்துக்கு ஏதுவாக இருந்தார். அப்பொழுது தேவன் ஏசாயா தீர்க்கதரிசியை அனுப்பி, நீர் உம்முடைய வீட்டு காரியத்தை ஒழுங்குபடுத்தும், நீர் பிழைக்க மாட்டீர் என்று கர்த்தர் சொல்லுகிறார் என்று சொல்ல சொன்னார். அப்படியே எஸ் ஏசாயா தீர்க்கதரிசி மரணப்படுக்கையில் இருந்த எசேக்கியா ராஜாவிடத்தில் வந்து சொன்னார். அப்பொழுது இந்த எசேக்கியா ராஜா சுவர்புறமாக திரும்பி அழுது, ஆண்டவரே, உமக்கு முன்பாக நான் உண்மையும் மன உத்தமமாய் நடந்து உமது பார்வைக்கு நலமானதை செய்தேன் என்பதை நினைத்தருளும் என்று விண்ணப்பம் பண்ணி எசேக்கியா மிகவும் அழுதான். இங்கே எசேக்கியா ராஜா செய்த ஜெபத்திலே நாம் கவனிக்க வேண்டிய காரியங்கள், முதலாவதாக அவர் தன்னுடைய நேர்மையை, உத்தமத்தை தேவனிடத்திலே எடுத்து சொல்லுகிறார். இதிலிருந்து அவர் ஒரு உத்தமமான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்திருக்கிறார் என்பது நமக்கு தெரிய வருகிறது. அடுத்தபடியாக உமது பார்வைக்கு நலமானதை செய்தேன். ஹல்லேலூயா. தேவனுடைய பார்வைக்கு நலமானதை தான் அவருடைய ராஜாவாக இருந்த பொழுதும் அவர் செய்திருக்கிறார் என்று அவர் சொல்லி விண்ணப்பம் பண்ணினார். தேவனை நோக்கி விண்ணப்பம் பண்ணினார். அடுத்தபடியாக விண்ணப்பம் பண்ணி தேவனை நோக்கி அழுதார். ஹல்லேலூயா. மனுஷனை நோக்கி அல்ல, கர்த்தரிடத்திலே அழுதார். அந்த மரண நிலைமையிலிருந்து தேவன் என்னை விடுவிக்க கூடும் என்ற ஒரு விசுவாசத்தோடு இந்த சின்ன ஜெபத்தை அவர் ஏறு ஏறெடுத்தார் என்று பார்க்கிறோம். அப்பொழுது ஏசாயாவுக்கு உண்டான கர்த்தருடைய வார்த்தையாவது, நீ போய் எசேக்கியாவை நோக்கி உன் தகப்பனாகிய தாவீதின் தேவனாயிருக்கிற கர்த்தர் சொல்லுகிறது என்னவென்றால், உன் விண்ணப்பத்தை கேட்டேன், உன் கண்ணீரை கண்டேன், இதோ உன் நாட்களோட பதினைந்து வருஷம் கூட்டுவேன் என்றார். பாருங்கள், எசேக்கியா ராஜா செய்த விண்ணப்பம் சிறிய விண்ணப்பம், ஆனால் மிகப்பெரிய அர்த்தமுள்ள ஒரு விண்ணப்பம். உத்தமத்தை எடுத்துரைக்கிறார், தேவனுக்கு பிரியமானதை செய்ததை நினைப்பூட்டுகிறார், தேவனிடத்திலே விண்ணப்பம் பண்ணுகிறார். இனியும் எனக்கு ஒரு தேவன் எனக்கு இரக்கம் செய்வார் என்ற விசுவாசத்தோடு விண்ணப்பம் பண்ணுகிறார். மட்டுமல்ல, தேவனிடத்தில் அழுகிறார். இவை எல்லாவற்றையும் பார்த்து ஏசாயா தீர்க்கதரிசியை தேவன் திரும்பவும் அனுப்பி, உன் விண்ணப்பத்தை கேட்டேன், உன் அழுகையை கண்டேன், ஆகவே உன் நாட்களோட பதினைந்து வருஷம் கூட்டுவேன் என்று உடனடியாகவே பதில் கொடுத்து அப்படியே ஏசாயா எசேக்கியா ராஜாவுக்கு பதினைந்து வருஷத்தை கூட்டி கொடுத்தார் என்று பார்க்கிறோம். இன்றைக்கு அதே தேவன் தான் நம்முடைய தேவனாயிருக்கிறார். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையை நாம் தேவனிடத்திலே நாம் எடுத்து சொல்ல முடியுமா? ஆண்டவருக்கு பிரியமானவைகளை செய்தேன், உமக்கு முன்பாக உத்தமமாய் வாழ்ந்தேன் என்று நாம் சொல்ல முடியுமா? அப்படி சொல்ல முடியாவிட்டாலும் இயேசு கிறிஸ்துவை விசுவாசித்து நம்முடைய பாவங்களை அவரிடத்திலே அறிக்கையிட்டு அவருடைய இரத்தத்தாலே நாம் கழுகப்படும் பொழுது தேவன் நமக்கு இரக்கம் செய்வார். நாம் அவருடைய சமூகத்திலே விண்ணப்பம் பண்ணும் பொழுது, அவருடைய சமூகத்திலே நம்முடைய கண்ணீரை ஊற்றும் பொழுது நிச்சயமாகவே தேவன் நமக்கு இரங்குவார். இந்த எசேக்கியா ராஜாவை போல நாமும் தேவனிடத்திலே உத்தமத்தை, நாம் செய்த நற்கிரியைகள் தேவனுக்கு நினைப்பூட்டி விண்ணப்பம் பண்ணும், அழுவோம். எசேக்கியா ராஜாவுக்கு இறங்கின தேவன் நமக்கும் இரக்கம் செய்வார். கர்த்தர் தம் இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஜெபிப்போம். எங்களை கிருபையாய் நேசித்து பாதுகாத்து வழி நடத்துகிற எங்கள் அன்பின் தகப்பனே, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த நல்ல நாளுக்காக நன்றி. கர்த்தருடைய சமூகத்திலே நாங்கள் எங்கள் உத்தமத்தை நற்கிரியைகளை ஞாபகப்படுத்தவும், தேவனுடைய சமூகத்திலே எங்கள் பாவங்களை அறிக்கையிட்டு தேவனிடத்தில் நின்று மன்னிப்பு பெற்றுக்கொண்டு எங்களுடைய விண்ணப்பங்களுக்கு பதில் கிடைத்து நம்முடைய விடுதலைகளையும் ஆசீர்வாதங்களையும் சுதந்திரிக்க கிருபை செய்வீராக. நன்றி பரிசுத்த ஆவியானவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் அன்புள்ள பரமபிதாவே, ஆமென். God bless you.